வணக்கம்மா. நீங்க சொன்ன மாதிரி கடை அடிச்சு நொறுக்கிட்டமா.
பசங்க துண்டை காணும் துணியை காணுன்னு தலையில கையை வச்சுன்னு ஓட்டானுங்கம்மா.
அப்படி சொல்லுங்க. அந்த கடையை அடிச்சு நொறுக்குன உங்க கைக்கு ஆளுக்கு அரை அரை சவரன் தங்க மோதிரம் போட போறேன்.
ஏ,
இப்ப பேசினபடி பணத்தை கொடுத்துடுறேன். சாயங்காலம் வாங்க, உங்களுக்கு மோதிரம் வாங்கி வைக்கிறேன்.
டேய், அம்மாவுக்கு உண்மையிலே தாராள மனசுடா.
அது மட்டும் இல்லடா, அம்மாவுக்கு தங்கமான மனசுடா.
ரொம்ப கரெக்டா சொன்னீங்க.
இந்நேரம் அவனுவ பாத்திரம் பண்டத்தெல்லாம் போட்டுட்டு ஊர் எல்லைய தாண்டி ஓடி இருப்பானுவ.
அதத்தான் நான் எதிர்பார்க்கறது. தப்பி தவறி கூட வேற கடை போடுற எண்ணம் அவங்களுக்கு வந்துடக்கூடாது.
வரவே வராது. அப்படி வந்தா அதை பார்த்துட்டு எங்க கை சும்மா இருக்காது. கவலையே படாதீங்கம்மா.
உங்களை மாதிரி நாணயமான ஆளுங்க துணை இருக்கிற வரைக்கும் என் மனசுல கவலைக்கே இடம் கொடுக்க மாட்டேன். நிம்மதியா என் வேலையை பார்ப்பேன்.
அப்ப நாங்க உத்தரவு வாங்கிக்கிறோமா?
வரோம்மா.
போயிட்டு வாங்க.
ஆ.
சப் இன்ஸ்பெக்டர் சேகரால முடியாத காரியத்தை ரவுடிங்களை வச்சு முடிச்சு காமிச்சிட்டா இந்த அலங்காரவல்லி. மூசா, காய நகத்து.
செக்.
நான் ஒரு அஞ்சு நிமிஷம் கவனிக்காம இருக்கும்போது நீ ஜெயிச்சிட்டியே.
இல்ல மேடம், இது ஜெயிக்கிற மூவ். நீங்க கவனிச்சு விளையாடினாலும் நான் தான் ஜெயிப்பேன். ஐ மீன், இந்த மூவை நீங்க பண்ணியிருந்தா கூட நீங்க தான் ஜெயிச்சிருப்பீங்கன்னு சொல்ல வந்தேன்.
அப்படி சொல்லு.
மேடம், எனக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
ம் மூசா, என் மூவ நீ நகர்த்தி ஜெயிச்சிட்டல. நான் சரியான ஆளைத்தான் என் சிஷ்யனா வச்சிருக்கேன். இந்த அலங்காரவல்லி எப்பவுமே தோத்து போக மாட்டா.
அண்ணே, ஏன் இப்படி கடை அலங்கோலமா இருக்கு? யார் காரணம்? நான் கேக்குறது உங்களை தானே, சொல்லுங்க.
டேய், எல்லாத்துக்கும் நீ தான்டா காரணம்.
நான் காரணமா?
பின்ன என்னடா பின்ன, நீ தானே நீதி நேர்மை நாணயம்னு தத்துவம் பேசுன. அந்த தத்துவத்துக்கு கிடைச்ச பரிசுடா அதெல்லாம்.
அண்ணே, எனக்கு ஒண்ணுமே புரியல.
டேய், உனக்கு ஒன்னும் புரியாதுடா. நாலு பேர் தண்ணியை போட்டு வந்தானுங்க, சாப்பிட்டானுங்க, பில்லு கொடுத்ததுக்கு கடையெல்லாம் அடிச்சு நொறுக்கிட்டு போயிட்டானுங்க.
அதுக்காக நீங்க அவனுங்களை திருப்பி அடிக்காம விட்டீங்க.
டேய், நீ தானே அடிக்க வேண்டாம்னு சொன்ன.
அண்ணே, நான் சொன்னதை நீங்க ரெண்டு பேரும் தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க.
என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டான்? அன்னைக்கு ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு, மாத்தி மாத்தி பேசுறியா நீ?
அண்ணே, நான் கோவத்தை அடக்கி வைக்க தான் சொன்னேன். ஆனா அநியாயம் பண்றவங்கள அடிக்க வேணாம் நான் சொன்னேன்.
என்னடா சொல்ற?
அக்கிரமம் பண்றவங்கள தட்டி கேட்கணும், அடக்கி ஆகணும். இல்லனா உங்க ரெண்டு பேரையும் முட்டாளாக்கிடுவாங்க. இனி இப்படி ஒரு சம்பவம் நடக்க கூடாது.
சரி விட்றா, மறுபடியும் அவங்க இந்த கடை பக்கம் வரட்டும்.
வந்தா குடுக்குற அடி வாங்கிக்கலான்றியா?
இல்லை, அவங்களாம் நம்மளான்னு பார்த்துருவோம்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
டேய், எப்படா எப்படா நடந்துச்சு?
என்ன நடந்துச்சு? நாம நினைச்ச மாதிரி எதுவுமே நடக்கல. நம்ம திட்டப்படி சொத்துக்கான வாரிசு கார்த்திக் செத்து போனா அப்படியே எல்லா சொத்தையும் வாரி சுருட்டிக்கலாம் நினைச்சோம். ஆனா உனக்கும் பெப்பே உங்க பாட்டனுக்கும் பெப்பேன்னு அந்த கார்த்திக் தான் எழுந்து நின்னுட்டானே.
அதுதான் எப்படி ஆச்சுன்னு நான் கேக்குறேன். நாம திட்டம் போட்டதுல ஏதோ ஒரு இடத்துல தப்பு நடந்திருக்கு. அப்ப எப்படா கார்த்திக் உயிரோட வந்திருப்பான்?
ஏய், எல்லா கேள்வியும் என்னைய கேட்டுக்கிட்டு இருக்கியே, இதுக்கு என்ன அர்த்தம்?
வேற யாரைடா கேட்க சொல்ற?
இந்த திட்டத்துல எப்படி கோளாறு வந்தது? இத முதல்ல இருந்து ஆராய்ச்சி பண்ணணும். யாரு யாரு?
புடிச்சிட்டேன். சமயக்காரன்.
ஆ கரெக்ட்.
சமயக்காரன்.
அந்த சமயக்காரங்கிட்ட தானே நாம பாயசத்துல விஷத்தை கலக்க சொன்னோம். வா, அவனை பிடிக்கலாம் வா.
வா
ஏய் சொல்லுடா,
சொல்லு சொல்லு, மறைக்காம உள்ளத சொல்றேன்.
ஐயா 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 ஐயா, சத்தியமா உண்மையை தாயா சொல்றேன் ஐயா.
சொல்லு. ஏய், உண்மையை சொல்ல போறே இல்லையா?
பாயசத்துல விஷத்தை கலந்தது உண்மைதாயா, அந்த கார்த்திக் சாப்பிட்டது உண்மைதாயா.
அப்புறம் எப்படா ஒலிம்பிக்ல ஓடுற ஸ்போர்ட்ஸ்மேன் மாதிரி துள்ளி குதிச்சு நான் விழிச்சிட்டேன் மம்மின்னு சொல்லியிருப்பான். டேய், அவனேவா காய்ச்சி வச்சிருந்த பால் பாயசத்தை எடுத்து குடிச்சிருப்பான்னு சொல்ற? நீ பால் பாயசத்துல கலந்தது விஷமே இல்ல.
சத்தியமா நான் கலந்தது விஷம் தாங்க. இல்லைன்னா அதை சாப்பிட்ட உடனே கார்த்தி எப்படிங்க மயங்கி விழுந்திருக்க முடியும்? டாக்டர் கூட வந்து செக் பண்ணி பார்த்துட்டு பையன் செத்துட்டான்னு சர்டிபிகேட் கொடுத்தாரு. அது எப்படி சார்?
நான் உன்ன கேள்வி கேட்டா நீ என்னைய கேள்வி கேக்குறியா? ஏய்
நிறுத்து நிறுத்து. நீங்க ரெண்டு பேரும் கேள்வி கேட்கறதுல நியாயம் இருக்கு. ஆனா நம்ம கேள்வி கேட்க வேண்டியதெல்லாம் அந்த பையன் செத்துட்டான்னு நம்மளை ஏமாத்தினானே அந்த போலி டாக்டரை.
கரெக்ட்,
வா சொல்லுடா, அவன் நெசமா தான் செத்தானா?
சார் எனக்கு எதுவும் தெரியாது சார், என்னை விட்டுருங்க சார்.
சொல்லு.
டேய், எதுவும் தெரியாம வீட்டுக்கு முன்னாடி டாக்டர்னு போர்டை போட்டு உட்காந்துருக்க.
சார் செத்தவன் எப்படி போயிடுச்சான்னு எனக்கு தெரியாதுன்னு தான் சார் சொன்னேன்.
டேய், நீ செக் பண்ணும்போது அந்த பையன் செத்திருந்தானா?
பின்ன என்ன ஊருக்கா சார் போயிருந்தான்?
ஏய்,
சார் நான் செக்அப் பண்ணும்போது அவன் செத்து தான் சார் போயிருந்தான்.
அப்ப செத்தவன் இப்ப எப்படா பழைக்க முடியும்?
சார் செத்தவன் எப்பவும் செத்தவன் தான், பொழைக்கலாம் முடியாது சார்.
அதுக்காக ஏற்கனவே செத்து போனவன் தானேன்னு உயிரோட இருக்கிற கார்த்திகை புதைக்கவா முடியும்?
செத்துட்டான்னு சொன்னதுக்காக திரும்பவும் நானே அவனை கொல்லவா முடியும்?
நீ ஒன்னும் கொலை பண்ண வேண்டாம், அதை நாங்க பாத்துக்கிறோம். செத்தவன் எப்படி பொழைக்க முடியுன்றதை மட்டும் சொல்லு.
அப்படி பொழைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை சார். இது விஞ்ஞானத்துக்கு மீறின விஷயம். இதுல ஏதோ வில்லங்க இருக்கு.
இன்னைக்கு எங்க மேக்ஸ் கிளாஸ்ல ரொம்ப ஜோக்கு. ஒரு பொண்ணு ஹோம்வொர்க்கே பண்ணிட்டு வரல, செம்ம அடி.
ஆமா. ஏன்?
உங்க கிளாஸ்ல?
எங்க கிளாஸ்லயும் தான்.
கௌதம், கௌரி, நான் கிளம்புறேன்.
ஆ
ஆ போயிட்டு வா முசா.
ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க, நான் புறப்படுறேன்.
ஆ சரி,
ஓகே முசா, நாங்க வரோம்.
பாய்.
பாய்.
பாய். கௌதம் வாடா போலாம்.
கௌரி,
என்னடா
மூசா கிட்ட சொன்ன விஷயத்த அப்பா கிட்ட சொல்ல வேணாம்.
சப்போஸ் மறந்து போய் இதை சொல்லிட்டேன்னா?
அப்படியெல்லாம் சொல்லாத.
ம் அப்படின்னா என் ஹோம்ஒர்க்ல நீ பண்ணி தரணும்.
பண்ணி தரேன். கௌரி, அங்க பார், அவர் யாருன்னு தெரியுதா?
தெரியுது தெரியுது, அன்னைக்கு திருடங்க கிட்ட இருந்து செயினை வாங்கி கொடுத்தார்ல அந்த தாத்தா.
கரெக்ட், வா போய் பேசலாம்.
ம்
தாத்தா, எங்களை ஞாபகம் இருக்கா?
ம்
எங்களுக்கு தெரியலையா?
எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, டக்குன்னு ஞாபகத்துக்கு வரல.
அன்னைக்கு திருடங்களெல்லாம் அடிச்சு எங்களுக்கு எங்க மோதிரத்தையும் செயினையும் திரும்பி கொடுத்தீங்களே.
அந்த பிள்ளைங்களா? நல்லா இருக்கீங்களா? படிக்கிறீங்களா?
நல்லா படிக்கிறோம் தாத்தா.
ஆ, இப்போ கூட ரெண்டு பேரும் தனியாக தான் வந்திருக்கீங்க. செயின் மோதிரம்லாம் போட்டு வரல?
செயின் மோதிரம்லாம் அம்மா வாங்கி பீரோல வச்சுட்டாங்க.
குட். ஸ்கூலுக்கு போகிற பசங்க மோதிரம் செயின் இதெல்லாம் போட்டே வரக்கூடாது. ரொம்ப பெற்றோர்களுக்கு இது புரியவே மாட்டேங்குது.
சரி தாத்தா, எங்க வீடு பக்கத்துல தான் இருக்கு, வாங்க எங்க மம்மி கிட்டயும் டாடி கிட்டயும் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறோம்.
பரவாயில்லப்பா, எனக்கு வேலை இருக்கு, இன்னொரு நாள் வரேன்.
இல்ல தாத்தா, இப்பவே வரணும், வாங்க.
என்ன பிள்ளைங்கம்மா, கைத்தால கட்டினா அறுத்துட்டு போயிடலாம், பாசத்தால கட்டினா அறுத்துட்டு போக முடியும். வாங்க வாங்க போகலாம்.
ம் வாங்க தாத்தா, வாங்க.
வாங்க வாங்க.
ம் வாங்க. என்ன தாத்தா யோசிக்கிறீங்க?
என்ன தாத்தா யோசிக்கிறீங்க? உள்ள வாங்க வாங்க
உள்ள வாங்க, வாங்க தாத்தா வாங்க
எறும்பு கற்றுக் கொடுக்கும் வாழ்க்கை பாடம். ஓ, எறும்பு வாழ்க்கை பாடம் கத்துக் கொடுக்குதா? என்னது அது? ஒவ்வொரு பறவைக்கும்
வாங்க தாத்தா.
வாங்க, உட்காருங்க.
ம்
கௌதம், நான் போய் மம்மியை கூட்டிட்டு வரேன்.
ம், என்ன பாட்டி பாக்குறீங்க? எங்களோட ஃப்ரெண்டு அலாவுதீன் தாத்தா.
ஃப்ரெண்டா? ஏண்டா உங்களுக்கு இவ்வளவு வயசான ஃப்ரெண்டா?
ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு வயசு முக்கியம் இல்லைம்மா, மனசு தான் முக்கியம்.
ஆ,
மம்மி, இதுதான் அலாவுதீன் தாத்தா, எங்களுக்கு ஹெல்ப் பண்ணவரு.
வணக்கம், உட்காருங்க.
ம், பிள்ளைங்க சொன்ன மாதிரி அவங்க ஃப்ரெண்டுன்னா பேர் அலாவுதீன்.
நீங்க இவங்களுக்கு ஃப்ரெண்டா?
இவர் ஃப்ரெண்டானது ஒரு தனி கதை.
என்னடா கதை? நான் உங்களுக்கு தினமும் சொல்றேனே, அதை விட பெரிய கதையா?
ஐயா, நீங்க சொன்ன கதை பாட்டி வடை சுட்ட கதை, பழைய கதை. ஆனா இது நிஜமா நடந்த கதை.
ஆ,
அது என்னடி கதை?
நீங்க அடிக்கலன்னா நாங்க சொல்றோம்.
சரி, அம்மா அடிக்க மாட்டேன், சொல்லுங்க.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு நாள்
என்ன கண்ணுங்களா, என்னாச்சு என்னாச்சு?
தாத்தா, என் மோதிரத்தையும் செயினையும் திருடிட்டு போயிட்டாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ!
ஐயா, நீங்க யாரு என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா என் குழந்தைங்கள அந்த ரவுடிங்க கிட்ட இருந்து காப்பாத்தி பெரிய உதவி பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல.
என்னம்மா இது? நான் என்ன பெரிய உதவியா செஞ்சுட்டேன்? எதுக்காக இப்படி பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க?
என்னங்க இது, இந்த காலத்துல யாருங்க இவ்வளவு பெரிய உதவிய செய்வாங்க? நீங்க செஞ்சிருக்கீங்க, அதுக்கு நாங்க கண்டிப்பா நன்றி சொல்லியே ஆகணும். <laughs> கனகு, ஐயாவுக்கு காஃபி கொண்டாமா.
ஆ,
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் புறப்படுறேன்.
என்ன
என்ன நீங்க இன்னைக்கு நீங்க இங்க இருந்து சாப்பாடு சாப்பிட்டு தான் போறீங்க.
ஆ
என்ன கௌரி கௌதம், உங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்ல மாட்டீங்களா?
ஆமா தாத்தா, நீங்க சாப்பிட்டுட்டு தான் போறீங்க.
ஆமா தாத்தா, நீங்க சாப்பிட்டுட்டு தான் போறீங்க.
பாத்தீங்களா, குழந்தைங்களே ஆசைப்படுறாங்க. நாங்களும் சொல்றோம், நீங்க கண்டிப்பா சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
ம்
என்ன எல்லாரும் கான்ஃபரன்ஸ் நடத்திட்டு இருக்கீங்க?
இவர்தான் அலாவுதீன்.
நீயா?
டாடி, உங்களுக்கு இவரை தெரியுமா?
தெரியுமாவா? அரெஸ்ட் பண்ண எனக்கே தண்ணியை காமிச்சிட்டு என் போலீஸ் ஸ்டேஷனை நாஸ்தி பண்ணிட்டு என்கிட்ட இருந்து தப்பிச்சு போனவன் இவன். அதை எப்படி என்னால மறக்க முடியும்? டாய், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இது என் வீடுன்னு தெரிஞ்சும் இங்க நீ வந்திருப்ப. உன்ன
ஏங்க, என்ன நடந்துன்னு தெரியாம இப்ப அனாவசியமா ஏன் டென்ஷன் ஆறீங்க?
கனகவல்லி, இந்த ஆள் யாருன்னு தெரியாம நீ இவருக்கு ஓவரா சப்போர்ட் பண்ற. ஐ, நீ என் வீட்டுக்கு விருந்தாளியா வந்திருந்தாலும் நீ ஒரு குற்றவாளின்ற பட்சத்துல உன் மேல நான் ஆக்ஷன் எடுத்தே தீருவேன். Because I am the most honest police man in the city.
மண்ணாங்கட்டி, டேய் பெருசா பேசுறியே, என் பேர குழந்தைங்க கழுத்துல இருந்து செயின் அத்துட்டு போயிருக்கா திருட, அத நீ கண்டுபிடிச்சிருக்கணும். அத விட்டுட்டு பேசுறா the honest policeman of the city.
என்னம்மா, என்ன நீ சொல்ற?
ஆமாங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரெண்டு ரவுடிங்க நம்ம குழந்தைங்க கிட்ட இருந்து செயின் மோதிரத்தை எல்லாம் புடிங்கிட்டு ஓடி இருக்காங்க. அந்த நேரத்துல இவர் தான் அவங்கள புடிச்சு அடிச்சு நகைங்களை மீட்டு கொடுத்து நம்ம குழந்தைங்களை காப்பாத்திருக்காரு. எங்க இந்த விஷயத்த நம்ம கிட்ட சொன்னா நாம அடிப்போமோ திட்டுவோமோன்னு நினைச்சு பயந்துட்டு சொல்லல.
ஓ, என்னால நம்பவே முடியலையே. மிஸ்டர் அலாவுதீன், நீங்க அவ்வளவு நல்லவரா?
ம்
அப்ப ஏன் அன்னைக்கு ஸ்டேஷனை நாஸ்தி பண்ணிட்டு தப்பிச்சு போனீங்க?
அது காலத்தின் கட்டாயம்.
ஓ, அப்போ இப்போ மாறினதுக்கு காரணம்?
இதுவும் காலத்தின் கட்டாயம்.
ஓ, அப்ப நான் கட்டாயம் உங்களை அரெஸ்ட் பண்ணியே ஆகணும். என் மனசுல.
Sorry sorry. அதாவது எனக்கு பழைய விஷயம் ஞாபகத்துக்கு வந்துட்டு கோபமா பேசிட்டேன். நான் சாதாரணமா அப்படி பேசுறேனே இல்ல.
பரவாயில்லைங்க. ஒருத்தரை சரியா புரிஞ்சுக்கிறதுக்கும் தப்பா புரிஞ்சுக்கிறதுக்கும் சூழ்நிலை தான் காரணம்.
ஐயோ, எவ்வளவு பெரிய விஷயத்தை எவ்வளவு சாதாரணமா சொல்லிட்டாரு. அம்மா நீ கவனிச்சியாம்மா?
நீ கவனிடா.
ஆ
அன்னைக்கு அப்பாவுக்கு ஃப்ரெண்டா இருந்தேன், இன்னைக்கு குழந்தைங்களுக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டேன்னு.
ஆ
இனிமே நீங்க எல்லாருக்குமே ஃப்ரெண்டு தான்.
ஆ
ஃபேமிலி ஃப்ரெண்டுன்னு சொல்லுமா.
Very smart children.
ஏமா என்ன அப்படி பாக்குற?
ஆ, சாப்பிடு. உனக்கு சோறுட்டுற பாக்கியத்தை பாதியிலே பறிச்சுக்க பாத்தியேடா. மறுபடியும் நீ வந்து எழுப்பலனா நான் கண் முழிச்சிருக்கவே மாட்டேன். அப்புறம் உன்னையும் என்னையும் சேர்த்து தான் இந்த வீட்ல இருந்து கொண்டு போயிருப்பாங்க.
நான் மட்டும் இங்க தனியா இருக்கணுமா? நானும் வந்திருப்பேன்ல.
பிரியா, இப்படியெல்லாம் நீ பேசக்கூடாது.
நீ மட்டும் ஏமா இதே அடிக்கடி பேசுற?
நடந்ததை என்னால மறக்க முடியலையேடா.
எனக்கு சாப்பாடு வேண்டாம் போ.
டேய் டேய் நில்லுடா. இத பாரு, இனி அம்மா இதை பத்தியெல்லாம் பேச மாட்டேன். ம், சாப்பிடலாம் வா.
அம்மா, மறுபடியும் இதை பத்தி நீ பேசுவியாமா?
நிச்சயமா இதை பத்தி பேச மாட்டேன். ம், சாப்பிடு.
இல்ல, எனக்கு வேண்டாமா.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, என் செல்லம் இல்ல, சாப்பிடுமா.
வேண்டாம் போங்க.
அண்ணாவை நான் சாப்பிட வைக்கிறேன், நீ ஒரு கதை சொல்றியா?
ம், கண்டிப்பா சொல்றேன்.
அப்ப சரி அண்ணா, ப்ளீஸ். மம்மி கதை சொல்வாங்களாம், நீ சாப்பிடுவியா?
நான் அம்மா கதை சொல்றதுக்காக சாப்பிடல, நீ சொல்றதுக்காக தான் சாப்பிட்றேன்.
நீங்க ரெண்டு பேரும் இப்படியே பாசத்தோட கடைசி வரைக்கும் இருக்கணும். இந்தா சாப்பிடு. ஆ, ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராம்.
கார்த்திக் ராஜாவா?
ம், அப்படிதான் வச்சுக்கோ. ஏன் அந்த ராஜாவுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருந்தாங்களாம். அந்த ரெண்டு பிள்ளைங்களையும் ராஜா படிக்க வச்சு பெரிய ஆளாக்குனாங்களாம். அவங்களும் வளர்ந்து பெரிய ஆளாயிட்டாங்களாம். அப்புறம் என்ன நடந்துச்சுன்னா,
ஸ்டாப் it மம்மி, இந்த கதையை கேட்டு கேட்டு ஒரே போர் அடிச்சு போச்சு. இந்த கதையை பிரியா கிட்ட சொல்லு, நான் வரேன்.
ஏய் செல்லம், உனக்கு வேணும்னா நான் வேற கதை சொல்றேன்டா, நீ சாப்பிடு.
இல்ல மம்மி, இந்த கதையை கேட்கறதுக்கு எனக்கு மூடு இல்ல.
டேய் நில்லுடா. பிரியா, நீ சாப்பிடுமா.
ஆஹா, இன்னும் திருந்தலையா? உங்களுக்கு ஏதாவது ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமே. மூசாவை கூப்பிட்டு ஐடியா கேட்போம். மூசாவா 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 மூசாவா.
கார்த்திக், ஏன் கூப்பிட்ட?
ம் இல்லை, எங்க மாம்ஸ் ரெண்டு பேரும் திருந்தலை. அவங்களுக்கு ஏதாவது சின்ன ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் தான் உன்னை கூப்பிட்டேன்.
அப்படியா? அதுக்கு என்ன, கொடுத்துட்டா போச்சு.
எப்படி?
ம், இங்க வா, நான் சொல்றேன். புரிஞ்சுதா?
ஆ சூப்பர்.
ம், இத நைட்ல எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் தான் செயல்படுத்தணும். ஓகேவா?
ஓகே மூசா, அதை நான் பார்த்துக்கிறேன்.
அப்ப நான் வரட்டுமா?
ம் மாம்ஸ்களா, இந்த கார்த்திக் யாருன்னு இப்ப தெரிஞ்சுப்பீங்க.